வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோங்க. N B F C, அதாவது என்பிஎஃப்சியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். N B F C அப்படின்னா நான் பேங்கிங் ஃபைனான்ஸ் கம்பெனி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பேங்க்குக்கும் இந்த என்பிஎஃப்சிக்கும் என்ன வித்தியாசம் வருது, ஆர்பிஐ என்ன சொல்கிறாங்க, ஸோ இயற்கையாக இதெல்லாம் எப்படி செயல்படுது அப்படின்ற எல்லாவற்றையுமே மிக தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் என்பிஎஃப்சிலேயே நிறைய வகைகள் இருக்குது, மூணு வகைகள் இருக்குது. அதில் இன்னொரு கேட்டகரி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு நாலஞ்சு வகைகள் அப்படின்றது இருக்குது. அது என்னென்ன வகைகள் அப்படின்ற எல்லாவற்றையுமே இன்றைய வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதாவது ஃபைனான்ஸை பற்றி நம்ம நிறைய பயனுள்ள தகவல்கள் அப்படின்றத தெரிஞ்சுட்டு இருக்கோம். மேட்ச் எப்படி வேலை செய்யுது, இஎம்ஐ எப்படி வேலை செய்யுது, ஸோ ஒரு வந்துட்டு ஒரு லோன் அப்படின்னு எப்படி ஒர்க் ஆகிட்டு இருக்கு அப்படின்றத பற்றி தொடர்ந்து நிறைய பதிவுகள் அப்படின்றது போட்டிருக்கோம். நம்மளுடைய பிளேலிஸ்ட்டில் போய் பார்க்கலைன்னா பார்த்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அப்ளிகேஷன் சம்மந்தப்பட்டு ஏதாவது டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கீழே சோஷியல் மீடியாவோட லிங்க் இருக்குது. அதாவது வாட்ஸ்அப்பு, டெலிகிராம், இன்ஸ்டாகிராம் இதனோட லிங்க் இருக்குது. வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அதில் ஆப் ரிவ்யூக்கான வீடியோஸை அங்கே தான் நான் போஸ்ட் பண்ணுவேன். ஸோ மறக்காமல் நீங்கள் அங்கே போய் பார்த்துக்கோங்க. முதல்ல பேங்க்குக்கும் என்பிஎஃப்சிக்கும் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்றத நம்ம பார்த்துடணுங்க. ரொம்ப ஷார்ட்டாகவே பார்த்துடலாம். பேங்க் அப்படின்றது மக்கள் பணம் அங்கே இருக்கும். அந்த பணத்தை நம்மளால் விட்ரா பண்ண முடியும். அதாவது இப்போ நான் ஒரு பணம் என்கிட்ட இப்போ ஒரு பத்தாயிரம் இருக்குன்னா பேங்க்கில் எடுத்துகிட்டு போய் போடுறேன், என்னால் அங்கே டெபாசிட்டர் அப்படின்றது பண்ண முடியும். அண்ட் அதே போல் விட்ராவும் என்னால் பண்ண முடியும். ஆனால் N B F C அப்படின்றது அப்படி கிடையாது. என்பிஎஃப்சியில் மக்களுடைய பணம் அப்படின்றது அதுக்குள்ளே வரவே வராது. இப்போ என்கிட்ட ஒரு காசு இருக்குது, நான் என்ன செய்யறேன்னா இந்த காசை வந்துட்டு மற்றவங்களுக்கு லோனாக கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். அப்போ அந்த இடத்துல வந்துட்டு இந்த N B F C அப்படின்ற ஒரு நிறுவனம், அதாவது கம்பெனிஸ் ஆக்ட் அப்படின்ற முறையில் அது வருது. அந்த இடத்துல வந்துட்டு என்பிஎஃப்சியாக ரெஜிஸ்டர் செஞ்சு நான் இப்போ வந்துட்டு மற்ற எல்லாத்துக்கும் பணம் கொடுக்குறேன். இப்போ மக்கள் பணம் எதுவுமே என்கிட்ட கிடையாது. நான் எங்கிட்ட இருக்கிற பணத்தை, நான் சம்பாதிச்ச பணத்தை நான் என்ன செய்கிறேன்னா மற்றவங்களுக்கு வந்துட்டு இன்ட்ரெஸ்ட்டுக்காக அந்த லோன் அப்படின்ற ஒரு ப்ராசஸில் நான் கொடுக்குறேன். இதுதான் வந்துட்டு ரொம்ப ஷார்ட்டாக சொல்லணும்னா இதுதான். பட் லென்த்தாக நிறையா சொல்லிட்டு போகலாம். எனக்கு தெரிஞ்சது உங்களுக்கு புரிகிற மாதிரி ஷார்ட்டாக வந்துட்டு சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ ஒரு ஸ்க்ரீன் வரும், நீங்கள் அதை பாருங்கள். ஸோ என்பிஎஃப்சியோட வகைகள் அப்படின்றது, அதாவது N B F C P L அப்படின்றது பேஸ்டு லேயர் அப்படின்றது வரும். அதாவது குறு கம்பெனிகள் அப்படின்றது வருங்க. அண்ட் அதே போல் N B F C M L அப்படின்றது மிடில் லேயர் அப்படின்றது வரும். அதாவது பெரிய வகைக்கு கட்டுப்பாடும் சேரும், கட்டுப்பாடு அப்படின்றது வந்துட்டு அதில் சேரும். அதே போல் N B F C U L அப்படின்றது அப்பர் லேயர் அப்படின்னு சொல்லுவாங்க. சிஸ்டமேட்டிக்கலி சிஸ்டமேட்டிக்கலி இம்பார்ட்டன்ட், அதாவது வந்துட்டு மிகப்பெரிய உயர்திணை நிறுவனங்கள் அப்படின்றது வருங்க. ஸோ இது எல்லாமே இதில் வந்துட்டு அடங்கும். அண்ட் அதே போல் இதை தவிர நமக்கு வேற என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஎஃப்சி அப்படின்றது இருக்குது, அசன்ட் அது வந்து அசட் ஃபைனான்ஸ் அப்படின்றது ஒன்று இருக்குது. ஸோ அப்புறம் எல்சி இருக்குது, லோன் கம்பெனி, அப்புறம் ஐசி இருக்குது, இன்வெஸ்ட்மெண்ட் வந்துட்டு கம்பெனி, ஐஎஃப்சி அப்படின்றது இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு எஃப் எம்எஃப்எல் அப்படின்ற சாரி வந்து எம்எஃப்ஐ அப்படின்றது இருக்குது, மைக்ரோ ஃபைனான்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய வகைகள் அப்படின்றது வந்துட்டு என்பிஎஃப்சியில் இருக்குது. பட் நம்மளை பொறுத்த வரைக்கும் NBFC அப்படின்னா பேங்கு கிடையாது, அவ்வளவுதான் அப்படின்றது வந்துட்டு ஒரு புரிதல் இருக்குது. ஆனால் அதில் இவ்வளோ வகைகள் இருக்குது அப்படின்றது நம்மளை பொறுத்த வரைக்கும் பெருசாக தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு தான். அதே போல் வங்கி சாரா நிதி நிறுவனம் அப்படின்றது, அதாவது வங்கியோடைய எந்தவித தொடர்பும் இல்லாமல் அது ஒரு நிதி நிறுவனம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்கன்னா டேரெக்டாக ஆர்பிஐ கூட தான் லிங்க் வச்சுருப்பாங்க. அதாவது NBFC அப்படின்றது ஆர்பிஐ கூட லிங்க் அப்படின்றது வச்சுருப்பாங்க, அங்கே டைப் வச்சுருப்பாங்க. எப்படின்னா ஸோ அவங்கள்ட்ட பணம் வாங்கி இது பண்ணுறது அப்படின்றது கிடையாது. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்கு கட்டுப்படுறோம், நாங்கள் வந்துட்டு நாங்கள் இங்கெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம், லீகலாக இருக்கிறோம் அப்படின்றத சொல்லி மக்களுக்கு நாங்கள் லோன் தரோம் அப்படின்ற ஒரு விஷயத்துல தான் அது செயல்படுதே தவிர மற்றபடி வந்துட்டு மக்களுடைய பணத்தை வாங்கி அவங்க லோனாக கொடுக்குறாங்க. இப்போ வந்து பேங்க் மாதிரி வந்துட்டு நம்மளுடைய ஒரு பத்தாயிரம் இருக்குது, பத்தாயிரம் போட்டு வச்சேன்னா எனக்கு சேவிங்ஸ் அக்கௌண்ட்லேயும் எனக்கு வட்டி வரும், எனக்கு ஃபிக்ஸட் டெபாசிட்லேயும் வட்டி அப்படின்றது வரும். ஸோ இது எல்லாமே வந்துட்டு கண்டிப்பாக இதில் ஆட் ஆகி வரும். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி இவங்களால வந்து கொடுக்கவே முடியாது. கிட்ட பணம் இருக்குது, அதை லோனாக கொடுக்குறாங்க. அண்ட் அதே போல் அதனால தான் நம்ம வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டு இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது என்பிஎஃப்சிலே வந்து பிரித்து வச்சுருக்காங்க. ஏஎஃப்சி, எல்சி, எல்சி, அதுக்கப்புறம் ஐசி, அப்புறம் ஐஎஃப்சி, அதுக்கப்புறம் எஃப் எம்எஃப்எல் அப்படின்ற மாதிரி வந்துட்டு பிரித்து வச்சுருக்கிறாங்க. இது போன்ற நிறுவனங்கள் இருக்கிறதா சொல்லி. சரி, ஓகே. அடுத்தது இதில் வேறு என்ன சொல்லியிருக்காங்க, வேறு என்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அப்புறம் இந்த என்பிஎஃப்சிலேயே வந்துட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா, அதாவது எம்எஸ்எம்ஐ லோனு இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது அதில் உள்ளடக்குங்க. அதாவது பேங்க்கில் ஒரு லோன் கொடுக்குறாங்க, எம்எஸ்எம்ஐ லோன் கொடுக்குறாங்க, இந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதில் வரும். அப்புறம் இந்த மைக்ரோ லோன் அப்படின்றது வரும், இந்த அப்ளிகேஷன் அதெல்லாம் வருது பார்த்தீங்களா, அது எல்லாமே இந்த மாதிரி இடங்கள்ல இருந்து தான் வரும். இப்போ பேங்க் ஒரு அப்ளிகேஷனை லான்ச் பண்ணுறாங்க, அது வந்துட்டு செகண்டரி, அது அவங்களுடைய பேங்க்கு, அதை வச்சு அவங்க லான்ச் பண்ணுறாங்க. ஆனால் அதுலேயே கூட என்ன சொல்கிறாங்கன்னா, ஸோ இந்த NBFC அப்படின்றது ஆட் ஆகி வரும் அப்படின்றது சொல்கிறாங்க. ஸோ பேங்க் அப்படின்றது பேங்க் அவ்வளவுதான். ஸோ அது இவங்க அதை பேரை வந்துட்டு லைட்டாக ஆட் பண்ணிக்கிட்டு அதில் சின்ன மாற்றத்தை ஏற்படுத்தி அதன் மூலிமா NBFC அப்படின்றது கூட கிரியேட் பண்ணுவாங்க அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் அதே போல் NBFC அப்படின்றதுல நீங்கள் வந்துட்டு லோன் அப்படின்றது எளிதாக வாங்க முடியும். ஒரு பேங்க்கில் நீங்கள் லோன் வாங்குறதுக்கும் என்பிஎஃப்சியில் லோன் வாங்குறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். அண்ட் அதே போல் பேங்க்கில் நீங்கள் ஒரு லோன் வாங்குறீங்கன்னா அதில் வட்டி கம்மி. பட் என்பிஎஃப்சியில் ஒரு சில இடங்களில் பேங்க் அளவுக்கு கொடுக்க மாட்டாங்க, பட் பேங்க்கை விட கொஞ்சம் அதிகம் அப்படின்றது வந்துட்டு கொடுப்பாங்க. கொஞ்சம்னா ஒரு பேங்க் ஒரு பதிமூணு பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க அப்படின்னா அதே பதிமூணு பர்சன்டேஜ் இவங்க தர மாட்டாங்க. ஸோ இவங்க பதினாறு பர்சன்டேஜ், பதினேழு பர்சன்டேஜ் இந்த மாதிரி வந்துட்டு கொடுப்பாங்க. இது எல்லாமே ஸோ ஒரு தோராயமாக தான் நான் சொல்கிறேன். இது வந்துட்டு இந்த செக்ஷனில் வேலை செய்யுது அப்படின்றத நான் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சதை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். டியூரேஷன் போதும் அப்படின்றதுக்காக நம்ம வந்துட்டு இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். பட் என்பிஎஃப்சியை பற்றி நம்ம ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணுன்னா, இன்னும் இன்டெப்த்தாக டீட்டெயிலோடு தெரிஞ்சுக்கணும்னா இந்த டியூரேஷன் அப்படின்றது பத்தாது.
ஸோ இன்னும் அதிகமாக போகும். அரை மணி நேரம் அப்படின்றது வந்துட்டு அது எடுத்துக்கும். NBFC எப்படி செயல்படுது, NBFC வந்துட்டு அதை வந்துட்டு எப்படி ஒர்க் ஆகிட்டு இருக்கு அப்படின்றது எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். NBFC கூட என்னென்ன இருக்குது. ஸோ NBFC ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அப்படின்றதுல ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்ற எல்லா விஷயத்தையும் நம்ம இதன் மூலிமா நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் இந்த என்பிஎஃப்சிக்குள்ளேயே இன்னும் நிறைய இருக்குது. இது எப்படி கிரியேட் பண்ணுறாங்க, யார் கிரியேட் பண்ணலாம், எத்தனை கோடி இதுக்கு டெபாசிட் பண்ணணும், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் அப்படின்றது இதில் உள்ளடக்கம் இருக்குங்க. இதை பற்றி நான் இதில் நான் சொல்லணும் அப்படின்னு நான் நினச்சேன்னா கண்டிப்பாக இந்த டியூரேஷன், அதாவது ஒரு எட்டு நிமிஷம் அப்படின்றது வந்துட்டு இதில் பத்தவே பத்தாது. அதனால தான் நான் இதோட ஸ்டாப் பண்ணிட்டேன். ஒரு என்பிஎஃப்சினா என்ன? வங்கி சாரா நிதி நிறுவனம், நான் பேங்கிங் ஃபைனான்ஸ் கம்பெனி அப்படின்றது. அதாவது பேங்க் மாதிரி அவங்க இருக்க மாட்டாங்க. அவங்க முழுக்க முழுக்க வந்துட்டு அவங்க அவங்களுடைய பணத்தை இங்கே லோனா அப்படின்றது வந்து கொடுப்பாங்க. அதுக்குள்ள நிறைய ஆக்ட், அதாவது நிறைய கம்பெனிஸ் அப்படின்றது இருக்குது. என்பிஎஃப்சியில் வந்து எஸ்எம்எம், அதாவது எம்எஸ்எம் எம்எஸ்எம்ஐ லோனு, இந்த மாதிரி நிறைய விதமான லோன்ஸு, அது கூட நிறைய கம்பெனிஸ், இன்வெஸ்ட்மெண்ட்டு, இது எல்லாமே பிரிஞ்சு வரும். அப்போ பேங்க்கில் மட்டும் தான் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது இருக்கும் நம்ம நினச்சா அது கிடையாது. பேங்க்லேயும் இருக்கும், என்பிஎஃப்சிலையும் இருக்கும். அதாவது என்பிஎஃப்சியில் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க, நான் பேங்கிங் ஃபைனான்ஸ் கம்பெனியில் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. அப்போ இது போன்ற வந்து சர்டிஃபிகேட்லாம் இருந்ததுன்னா ஓகே, இவங்க வந்துட்டு என்பிஎஃப்சியில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, அப்போ ஆர்பிஐ கூட இவங்க இருக்கிறதுனால கண்டிப்பாக இவங்களை வந்து ட்ரஸ்ட் பண்ணலாம், நம்பலாம் அப்படின்ற ஒரு விஷயம் அப்படின்றது நமக்குள்ளே வரும். இதெல்லாம் கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா இப்போ அதிகமாக பேங்கை நோக்கி மக்கள் ஓடுறதை விட அதிகமாக இங்கே அப்ளிகேஷனை நோக்கியும் ஃபைனான்ஸை நோக்கியும் NBFC நிறுவனங்களை நோக்கியும் தான் வந்துட்டு மக்கள் ஓடுறாங்க. இப்போ நம்ம வந்துட்டு பேங்க்கை தாண்டி நம்ம இதில் எடுக்கிறோம் அப்படின்னு வேற லோனுக்குள்ளே போகிறோம்னா அது கண்டிப்பாக NBFC அப்படின்றதுக்குள்ளே தாங்க வரும். இது எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஒருவேளை புரியல அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக அதுக்கு டெக்ஸ்ட் மூலிமா ரிப்ளை பண்ணுறேன். இல்லை அந்த கேள்வி மற்றவங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக அதை நான் வந்துட்டு ஒரு வீடியோவாக, ஒரு வந்து ஷார்ட் வீடியோ அல்லது வந்துட்டு ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் வீடியோ, மூணு நிமிஷம் வீடியோவில் நான் உங்களுக்கு விளக்கம் கொடுத்து அதை போட பார்க்குறேன். ஓகே நண்பர்களே, நம்ம நாளைக்கு இது போல் நல்ல பயனுள்ள வீடியோ சந்திக்கலாம். இந்த வீடியோ லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நம்ம சோஷியல் மீடியாவில் ஜாயின் பண்ணிட்டு ஆப் டீட்டெயிலை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா அதில் இருக்கக்கூடிய வீடியோஸை போய் பாருங்கள். பாய்.